சிந்திங்க தகவல் தளம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் இந்துவாக இருக்க விரும்பும் காரணம்: இஸ்லாமியனாய் இரு என குரான் சொல்கிறது, கிறிஸ்தவனாய் இரு என பைபிள் சொல்கிறது, மனிதனாய் இரு என கீதை சொல்கிறது. கடவுள் ஏழாவது வானத்தில் இருக்கிறார் என்று குரான் சொல்கிறது, நாலாவது வானத்தில் இருக்கிறார் என்று பைபிள் சொல்கிறது, கடவுள் உன்னுள்ளேதான் இருக்கிறார் என்று கீதை சொல்கிறது. காபிர்களை, அதாவது இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை கொல் என குரான் சொல்கிறது. சிலை வழிபாடு செய்பவர்களை தண்டி என பைபிள் சொல்கிறது. உலகமே உன் குடும்பம்தான் என்று கீதை சொல்கிறது. நான் இந்துவாக இருக்க விரும்பும் காரணங்கள்: கடவுள் இல்லை என்று சொன்னாலும் குற்றவாளி என்று சொல்லாத மதம். இன்றைய தினத்தில் இத்தனை மணிக்கோ அல்லது தினமோ கோயிலுக்கு சென்றே ஆக வேண்டும் என்று வரையறுக்காத மதம். காசிக்கோ ராமேஸ்வரத்திற்கோ சென்றே ஆக வேண்டும் என்று கட்டளையிடாத மதம். இந்து மதத்தின் புத்தகத்தின்படிதான் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று கூறாத மதம். மத குறியீடுகளை அணிந்தே ஆக வேண்டும் என்று வரையறை செய்யாத மதம். ஒட்டுமொத்த இந்து சமூகத்தை கட்டுப்படுத்தும் மத தலைவர் என்று யாரும் இல்லை. தவறு செய்தவன் சாமியாராக இருந்தாலும் முகத்தில் காரி உமிழும் தெளிவு உண்டு இந்துக்களுக்கு. இயற்கையாய் தோன்றியவற்றில் இழிபிறவி என்று எதுவுமில்லை. மரமும் கடவுள், கல்லும் கடவுள், நீரும் கடவுள் கங்கை, காற்றும் கடவுள் வாயு, குரங்கும் கடவுள் அனுமன், நாயும் கடவுள் பைரவர், பன்றியும் கடவுள் வராகம். நீயும் கடவுள், நானும் கடவுள், பார்க்கும் ஒவ்வொன்றிலும் பரமாத்மா. எண்ணிலடங்கா வேதங்களை கொடுக்கும் மதம். பன்னிரு திருமுறைகள். பெண்ணாசையை ஒழிக்க ராமாயணம், மண்ணாசையை ஒழிக்க மகாபாரதம், கடமையின் முக்கியத்துவத்தை உணர்த்த பகவதம், அரசியலுக்கு அர்த்த சாஸ்திரம், தாம்பத்தியத்திற்கு காமசாஸ்திரம், மருத்துவத்திற்கு சித்தா ஆயுர்வேதம், கல்விக்கு வேத கணிதம், உடல் நன்மைக்கு யோகா சாஸ்திரம், கட்டுமானத்திற்கு வாஸ்து சாஸ்திரம், விண்ணியலுக்கு கோல் கணிதம். யாரையும் கட்டுப்படுத்தியோ அல்லது போர் தொடுத்தோ பரப்பப்படாத மதம். கொன்று உண்ணலாம் என்ற உணவு முறையிலிருந்து கொல்லாமை, புலால் மறுத்தல், ஜீவகாருண்ய ஒழுக்கம் மற்றும் சைவ வரையறையை கொடுத்த மதம். இந்துக்களின் புனித நூல் என்று ஒரு நூலை குறிப்பிடுவது மிகவும் கடினம். ஏனெனில் பெற்றோர்கள் அளித்த அனைத்து நூலும் புனிதமாகவே கருதப்படுகின்றது. முக்தி எனப்படும் மரணமில்லா பெருவாழ்விற்கு வழிகாட்டும் மதம். சகிப்புத்தன்மையும் சமாதானத்தையும் போதிக்கும் மதம். கோயில் என்ற ஒன்றை கட்டி அதில் வாழ்க்கையின் தத்துவத்தையும் உலக இயக்கத்தின் ரகசியத்தையும் உலகிற்கு அளித்த புனித மதம். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்துவாக இயற்கையாளனாக வாழ்வதில் பெருமை கொள்வோம். நன்றி, வணக்கம்.